என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். payanamkrishnakumar சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சில சமயங்களில் நான் கொஞ்சம் இதுவாகவே பேசுவேன். மரணம், அந்த விஷயங்கள், இந்த விஷயங்கள், உங்கள் நம்மளுடைய நான்றதை அழிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை பேசும் பொழுது இந்த உலகத்தில் நம்ம மகிழ்ச்சியாக வாழணும்னு நினைக்கிறது, சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிற நம்மளுடைய நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக அது பிடிக்காது, கொஞ்சம் தடை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அது உண்மையில் அது கிடையாது. நீங்கள் ஆழ்ந்து இந்த வீடியோவெல்லாம் ஒவ்வொரு தடவையும் கேட்கும் பொழுது, இன்னொரு தடவை நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு கேட்கும்போது, பல தடவை நீங்கள் கேட்கும்போது ஒரு விஷயத்தை புரிஞ்சுப்பீங்க. நாம் இந்த ஒரு விஷயங்கள்லேருந்துலாம், இந்த துன்பன்ற அந்த விஷயங்கள்லேருந்து தான் மாறுதல் அடைகிற விஷயங்கள்லேருந்து வெளியே வரதுக்காக தான் இந்த வீடியோ பதிவுகள்லாம். நாம் ஒரு நிலையாக இருந்து நம் நிலையில் நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது, மகிழ்ச்சின்றதை விட ஆனந்தமாக இருக்கிறது எப்படின்னு இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரியும். ஸோ இன்னைக்கு நாம் வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான அதே போன்ற ஒரு வீடியோ தான். தயவுசெய்து இதை போர் அடித்தாலும் பாருங்கள். நாம் இதை பார்க்கறதுனால சத் சங்கம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கறதுனால நமக்குள்ள ஒரு விதைகள் தூவப்படும். நிச்சயமாக அது நமக்கு எதிர்காலத்தில் உதவும். எவ்வளோ விஷயங்களை பார்க்குறோம், இதையும் பாருங்கள். அதே மாதிரி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் உங்களுக்கு தோன்ற விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். நமக்கு வாழ்க்கையில் துன்பமும் மகிழ்ச்சியும் மாறி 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 வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு சமயம் சந்தோஷமாக இருப்பீங்க, அந்த சந்தோஷம் திடீர்னு போய் துக்கமாக மாறி நம்மளை மூட் அவுட் ஆக்கி விட்டுரும். இது வாழ்க்கையில் நடக்கிற விஷயம்தான். ஸோ இதுல இருந்தெல்லாம் தப்பிக்கிறது எப்படி, மரணமில்லா பெருவாழ்வு வாழுறது எப்படின்றத நம்ம ஆன்றோர்களும் சான்றோர்களும் ஆன்மீக பெரியவர்களும் சித்தர் பெருமக்களும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வாழ்க்கை என்பது ஒரு கனவுன்னு சொல்லியிருக்காங்க. கனவுனா இப்போ இந்த நிமிஷம் நான் உங்ககிட்ட பேசுகிறேன், இந்த நொடி பேசுகிறேன், இது உண்மையா கனவான்னு நான் பார்க்கும்போது இது உண்மையாக தான் இருக்குது. ஆனால் இந்த உண்மையாக இருந்தாலும் இந்த உண்மை மாறக்கூடியது, நிலை இல்லாதது. அதனால இது உண்மைன்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ நாம கனவு நிலைக்கு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், கனவு நிலையில தான். எக்ஸாம்பிளுக்கு ஒன்று பார்ப்போம். நம்ம ஹீரோ ஒருத்தர் தூங்க போயிடுவார். இவர் தூங்கின உடனே என்ன ஆகும், திடீர்னு முழிப்பு வந்துடும். முழிப்பு வந்த உடனே என்னடா இது அப்படின்னு பார்க்கும்போது எல்லா இடமும் இருட்டாக இருக்கும். என்னடா கரண்ட் போயிடுச்சா, ஏன் இப்படி இருட்டாக இருக்குது, என் மனைவி இங்கே பக்கத்தில் படுத்தாலே அவளையும் காணுமே, எங்கே போயிட்டாவோ, ஒரு காஃபி குடித்தா நல்லா இருக்கும்னு தோணுது, ஏம்மா கொஞ்சம் காஃபி கொஞ்சம் கொடுமா அப்படின்றாரு. எந்த இவரோட குரலுக்கு எந்த வித ஆன்சரும் வரலை. என்னடா இது என்னவா இருக்கும்னு பார்க்கும்போது சரி டைம் பார்க்கலான்னு சொல்லி அவருடைய வாட்சை பார்ப்பார். அங்கே பார்த்தா வாட்ச் இருக்காது. அப்போது நினைப்பார், நான் காஸ்ட்லியாக சொன்ன கொடுத்த வாட்ச் ஆச்சே, எங்கே வச்சு, நான் நைட்டு படுக்கும்போது கட்டிட்டு தானே படுத்தேன், எங்கே போச்சு என் கடிகாரம் அப்படி இப்படின்னு அங்கங்கே தேடுவார். அப்போ கூட அவர் வாட்சை பார்க்கும்போது அவரோட கை இருக்கிறதா கை இல்லாததா அவர் கவனிச்சிருக்க மாட்டார். ஸோ அவருக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாமே பிரதானமாக தெரியும். அந்த கனவு தான் அவரை சுற்றி சுற்றி வந்து தொல்லைப்படுத்தும்.
என்னடா இது, நான் ஆஃபீஸில் நாளைக்கு இவ்வளோ வேலை இருக்குது, எல்லாம் இருக்குது, எனக்கு ஒன்றும் தூக்கமும் வரமாட்டேங்குது, நான் தூங்கணும்னு நினச்சாலும் என்னால் தூங்க முடியல, ஏதோ என்னவோ என்னை படுத்துது, நான் மூட் அவுட்டாக இருக்கேனே, நான் எங்கே இருக்கேன், இருட்டாக இருக்கேன், யாருமே என் குரலை கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு பார்க்கும்பொழுது பக்கத்தில் மனைவி படுத்திருப்பாங்க. எழுப்பி எழுப்பி பார்ப்பாரு, மனைவி எழுந்திருக்க மாட்டாங்க, மனைவியை இவரால் தொடக்கூட முடியாது. அப்புறம் தான் ஒரு நிமிஷம் அவருக்கே புரிய வரும், நான் இருக்கேனா இல்லை செத்துட்டேனான்றது. ஸோ இந்த மரணம் என்பது, மரணம் கூட நம்மளை நிம்மதியாக வாழ விடாது. ஏன் காரணம்னா இந்த கனவுகள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சின்ன வயசு பருவம் இருக்குது. நான் சாதாரணமாக என் ஃப்ரெண்டு மேலே ஒரு கல் அடிக்க போனேன். அது பார்த்தா யாரோ ஒருத்தர் மேலே பட்டுடுச்சு. அந்த ஆள் என்னை துரத்தி துரத்தி இது பண்ணான். இந்த மாதிரியான சம்பவங்கள், அவர்கிட்ட தப்பிச்சு போகிறது, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, இந்த மாதிரியெல்லாம் வந்து அப்போ நிறைய வந்திருக்கும். அப்புறம் காதல், இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை தாண்டி தாண்டி வந்தேன். கடைசியில் பார்த்தா அதெல்லாம் வெறும் கனவு மாதிரி தான் இப்போ தெரியுது. அது எதுவுமே நிஜம் இல்லை. நிஜமா இல்லை உண்மையா இல்லை பொய்யா இல்லை ஒரு கனவா நினைவா மாறிடுச்சேன்னு தான் இப்போ தோணுது. ஸோ அதெல்லாம் கனவுகளாய் மாறி போகக்கூடிய வாழ்க்கை தான் நம்மளுடைய வாழ்க்கை. நாம் கனவு கனவுன்றதை விட எண்ணங்கள், இது கனவா மாறினா இப்போ தூக்கத்தில் ஒரு கனவு காண்றது காலையில் மறந்து போகுது இல்லையா, அந்த மாதிரி இந்த கனவு எண்ணங்களால் உருவாகுது. இந்த கனவானது நமக்கு வயசாக ஆக மறந்துடுது. சாகும் தருவாயில், நோய்வாய்ப்படும் தருவாயில், நம் மரண படுக்கையில் படுக்கும் பொழுதுதான் இது எல்லாம் நாம் இந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தது ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சே, என்னதான் வழி, நான் என்னதான் பண்ண போறேன், நான் இருட்டில் போக போறேன், நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, இந்த உடலை விட்டால் நமக்கு என்ன வழி, அப்படி இப்படின்னு பல விதத்தில் இப்போ நமக்கு தோணாது, அந்த சமயத்தில் நமக்கு தோணும். இந்த விஷயங்களெல்லாம் வரக்கூடாது, இந்த மரணத்தை ஜெயிக்கணும், இந்த மரண நினைவுகள்லாம் ஜெயிக்கணுன்றதுக்காக தான் நம்மளுடைய வேதங்களும் உபனிஷத்துக்களும் எல்லா விஷயங்களும் சொல்லிக் கொடுக்கறது என்னன்னா, நீங்கள் உங்களுடைய ஆன்மாவை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆன்மாவை உணர்ந்து கொள்ளுங்கள்னா உங்கள், அதாவது நான் எப்பயுமே இதை சொல்றது தான், திரும்ப திரும்ப இதை சொல்றேன்னு நினைக்க வேண்டாம், இதை அப்படி தான் திரும்பி தான் சொல்ல ஆகணும். நம்முடைய நம்ம எது இயக்குகிறதோ, உலகத்தை எது இயக்கிறதோ, பிரபஞ்சத்தை எது இயக்குகிறதோ, இதை உணர்றது தான் ஒரே வழி இந்த கனவுலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு. இந்த மரணம் என்னும் பிறப்பு மரணம் என்ற இந்த துக்ககரமான சம்பவங்களை அழிச்சு போடுறதுக்கும் இந்த ஒரு வழிதான். இப்போ நம்ம நிலையை நாம் அடையணும். இதிலிருந்து இது எல்லாம் கனவு, இது நினைவு கிடையாது. வாழ்க்கையை வாழதான் வந்திருக்கோமே தவிர இந்த வாழ்க்கையோடு பற்று கொண்டு இங்கேயே இருக்கணும்னு இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வரலன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம நிலையான வாழ்க்கையை வாழலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் எங்கேயாவது ஒரு அவுட்டோர் டூர் போகிறேன். இந்த டூருக்கு போகும்போது ஒரு காஷ்மீருக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்து தான் ஆகணும். ஏன் காரணம்னா காஷ்மீர் என்னோட ஊர் கிடையாது. காஷ்மீருக்கு நான் போகிறேன், அங்கே போய் இன்னொரு குடும்பத்தை அமைச்சிட்டு அங்கேயே வாழ்ந்துட முடியுமா? இங்கே வந்து தானே ஆகணும். எப்படி இருந்தாலும் இங்கே என்னுடைய குடும்பம் இருக்குது, என்னுடைய பசங்க இருக்காங்க, இங்கே இங்கே தான் தொழில் இருக்குது, எல்லாமே இங்கே தான் இருக்குது, இங்கே தான் நான் பழகியிருக்கேன், இங்கே தான் நான் வந்தாகணும். அதுபோல் என்னுடைய மூலமானது இந்த ஊராக இருக்கும்போது காஷ்மீரில் நான் எப்படி தங்க முடியும்? அதுபோல் இந்த பூமிக்கு நாம் சுற்றுப்பயணம் தான் வந்திருக்கோம்.
ஜாலியாக இருக்க தான் வந்திருக்கோம், ஆனந்தமாக இருக்க தான் வந்திருக்கிறோம். ஆனால் இதில் நடக்கும் விஷயங்கள்லாம் நமக்கு தான் நடக்குது, இதெல்லாம் உண்மைன்ற மாதிரி நமக்கு தெரியுதுன்னு உடனே இதில் ஈடுபடுத்தி ஈடுபடுத்தி படுத்தி நம்ம மனங்கள் எண்ணங்களை வளர்த்து நம்மளை சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்கு. நாமளும் இதுக்கு பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்முடைய ஊர் இதுவல்ல. நாம் இந்த ஸ்பேஸ் சூட்டை போட்டுக்கிட்டு இந்த பூமியில் வாழறதுக்காக வந்திருக்கோம். அதனால் இந்த பூமி நமக்கு சொந்தமானதல்ல. நமக்கு சொந்தமானது நம்முடைய நிலை. நம்ம எது இயக்குகிறதோ, எது எல்லாத்துக்கும் மூலமாக இருக்கிறதோ அதுதான் நம்முடைய சொந்த ஊர். அதை தேடி அதில் பயணம் செய்து அதில் நிம்மதியாய் நாம் ஊர் போய் சேருவோம். நன்றி, வணக்கம்.